ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். ஸோ உங்களோட நண்பர்கள் யாரும் குவைத்துலேயோ இல்லை சவுதியில், ஃபாரினில், வேறு எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இருக்கிறத வச்சு எப்படி கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கருவாடு பீஸ் நல்லா ரெண்டு பீஸ் ஊற வச்சுருக்கேன். இது இல்லாமல் புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி ஊற வச்சுருக்கேன். அது வீடியோவை கடைசி வரையும் காட்டாமல் விட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொரக்காய், ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு பீன்ஸ் காயிருச்சு, அதையும் எடுத்து போட்டுக்கிட்டேன். ரெண்டு உருளைக்கிழங்கு, நாலு கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய், கொஞ்சோண்டு பூண்டு, தேவையான அளவு கருவேப்பிலை. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குவைத்திலே வந்து டிரைவர் என்னை போல் வெளியில் வண்டி ஓட்டுறவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு மற்ற கண்ட்ரியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பேச்சுலராக தனியாக இருக்கிறவங்க வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு சோம்பேறி பட்டுக்கிட்டு கடையில் சாப்பிடுவாங்க. ஸோ அது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். ஸோ உடம்பு கொஞ்ச நாச்சும் ஹெல்த்தாக இருக்கும். நான் அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் சமைச்சு தான் சாப்பிடுவேன். என்கிட்ட என்ன இருக்கோ, நானுமே ஃபஸ்ட்டு எனக்குமே அவ்வளோ சமைக்க தெரியாது. யூடியூப்பில் பார்த்து பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ன இந்த சமையல் செய்கிறதெல்லாம் கண்டிப்பாக நான் யூடியூப்பில் பார்த்துலாம் செய்யலை. நான் ஆல்ரெடி வந்து எனக்கு இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் நான் எல்லாமே ஆல்ரெடி எல்லா குழம்பும் வைப்பேன், சூப்பராக வைப்பேன். அதனால் இங்கே வந்து ஒரு உருப்படியான ஒரு வேலை கற்றுக்கிட்டேன்னா இந்த சமைக்கிற வேலை நல்லா கற்றுக்கிட்டேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டில் வந்து டிரைவர் நம்ம ஓட்டுநர்களாக இருக்கட்டும், முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட பாருங்கள். ஹோட்டலில் சாப்பிட்றதெல்லாம் அவ்வளோது வந்து ஹெல்த்தாக இருக்காது. ஸோ முடிஞ்ச வரையும் இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் யாரும் ஃபாரினில் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா முன்னாடி நான் சொல்லலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ், ஒரே ஒரு பீன்ஸ் தான் இருந்துச்சு. ஒரு நாலு கத்திரிக்காய், கொஞ்சோண்டு சொரக்காய். ஓகேங்களா, சொரக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால சொரக்காய் சேர்த்துக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் என்னங்க, ஒரு சட்டியை காய வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பை போட்டு
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டுருவோம்.
முதல்ல இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இதை மட்டும் போட்டு வதக்குனா போதும். அது ஓரளவு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுத்து இந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பீன்ஸு, தக்காளி ஸோ எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுடலாம்.
பீன்ஸு
ஆனால் கத்திரிக்காய் மட்டும் கடைசியாக தான் போடணும். அதை நான் காட்டுறேன் பாருங்கள்.
கத்திரிக்காய் மட்டும் லாஸ்ட்டாக போட்டுக்குவோம், சொரக்காய் போட்டுக்குவோம்.
கத்திரிக்காய் தவிர பாக்கி எல்லா காய்கறியும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள். மல்லித்தூள் இவ்வளோ தான் இருந்துச்சு, எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், இது ஒரு ரெண்டரை ஸ்பூனு போட்டால் காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டால் போதும். பாருங்கள், இது வந்துடும். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா கருவாடை கட் பண்ணியாச்சு. கருவாடை கட் பண்ணி அதையும் கழுவி போட்டாச்சு. இந்த டயத்தில் தான் கத்திரிக்காய் வந்து போடணும். கத்திரிக்காயையும் கருவேப்பிலையும் ஒன்றா போட்டுடலாம். ஏன்னா கத்திரிக்காய் முன்னாடியே போட்டால் ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஒரு ஒரு முக்கால் லிட்ரு தண்ணி ஊற்றினா போதும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. போட்டு ஒரு கட்டு கட்டியாச்சு. இந்த வீடியோ மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.